ஆண்டாண்டு காலமாக மணத்துடனும் நல்ல ருசியுடனும் நிலைத்து நிற்கிறது மணப்பாறை கைமுறுக்கு. தீபாவளிக்காக தயாராகும் மணப்பாறை கை முறுக்குகள் குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பினை பார்க்கலாம்.
திருச்சியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் சாலையில் சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மணப்பாறை நகராட்சி. இங்கு சுமார் இருநூறு குடும்பங்கள் ஐந்து தலைமுறையாக குடிசை தொழிலாக முறுக்கு செய்யும் தொழிலை செய்து வருகின்றனர்.
வெளி மாநிலத்திலேருந்து வர்றது மாதிரி வேறு வேறு வெரைட்டிஸ்லாம் முறுக்கு அது இதுன்னு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு போட்டி போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செஞ்சாலும் அதையும் மீறி நாங்கள் இங்கே ஒரு பத்து முந்நூறு குடும்பம் அதை தவிர்க்கிற அளவுக்கு நாங்கள் எங்களுடைய வேலைப்பாடுகள் என்னென்னா, அந்த டேஸ்ட்டை கொடுக்குறதுனால எந்த தீனி வந்தாலும் மணப்பாறை முறுக்குக்கு டேஸ்ட்டு எதுவும் கிடைக்காது. இது மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்துட்டாலும் காலப்போக்கில் வந்து அழகை விரும்புகிற மாதிரி வந்து மணப்பாறை முறுக்கை தின்னுக்கிட்டே இருக்கமே, வேறு முறுக்கை தின்போம்னு ஒரு டேஸ்ட்டுக்கு போகிறாங்க. போயிட்டாலும் மணப்பாறை முறுக்கு டேஸ்ட்டுக்கு மறுபடியும் வந்துடுறாங்க.
தமிழகத்தில் உள்ள அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் முறுக்கு தயாரிக்கப்படுகிறது. ஆனால் மணப்பாறை கைமுறுக்கில் என்னதான் தனி சுவை என்று கேட்டதற்கு அது தங்கள் மண்ணின் குணம் என்கின்றனர் மணப்பாறை முறுக்கை தயாரித்து வரும் தொழிலாளர்கள்.
தண்ணியை கலந்து வந்து நாங்கள் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா நெய், டால்டா, வெண்ணெய் இந்த மாதிரி கலந்து போடுவோம். சில பேர் ஆர்டர் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு வந்து நெய் முறுக்குன்னு கேட்பாங்க. நெய் முறுக்கு தீபாவளி ஸ்பெஷல் அரிசி முறுக்குன்னு கேட்ப கொடுப்போம். வந்து இப்போ வந்து மணப்பாறை எடுத்து நம்ம ரொம்ப அதிகமாக விலை எடுத்து நாங்கள் மாவு வந்து ஸ்பெஷல் மாவு போட்டு கொடுப்போம் மக்களுக்காண்டி. அதனால ம டேஸ்ட்லாம் வரும் வந்து.
என்னதான் பெயர் பெற்றுவிட்டாலும் காலத்திற்கு ஏற்றவாறு முறுக்கு பிரியர்களின் ருசிக்கு ஏற்ப நெய், பூண்டு, சீரகம் என பல சுவைகளிலும் பல வடிவங்களிலும் முறுக்குகளை தயார் செய்வதாக தெரிவிக்கின்றனர் இந்த தொழிலாளர்கள்.
எள், ஓமம், பெருங்காயம் இதெல்லாம் எங்கள் அரிசி மாவில் சேர்க்குறோம். அதுதான் அதுவும் ஒரு டேஸ்ட்டு தான். அதுவும் இல்லாமல் எங்களோட போர் தண்ணியில் போடுவோம். மணப்பாறை போர் தண்ணி தான் ரொம்ப ஸ்பெஷல். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி எங்கள் ஊரில் தண்ணிக்கு தான் எங்களோட முறுக்குக்கு டேஸ்ட்டு.
எத்தனை விதமான பலகாரங்கள் வந்தாலும் தங்கள் கைமுறுக்குக்கு இணையில்லை என்கின்றனர் மணப்பாறை மக்கள்.
எவ்வளவோ தின்பண்டங்கள்லாம் வந்திருக்குது. வந்தாலும் மணப்பாறை முறுக்கு அடிச்சுக்க எந்த இதுவும் இல்லை. பாரம்பரியமாக அப்பயே பிடிச்சி மூணு தலைமுறையாகவே இதுதான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதனால வந்து எத்தனை தீனி இது வந்தாலும் நமக்கு அந்த இது வந்து டேஸ்ட்டு வந்து வராது. பழசுக்கு போனாலும் கூட திருப்பி அந்த இதுக்கே திருப்பி வர்ற அளவுக்கு தான் இது வந்து ஈர்த்து கொடுக்குது. அதனால் இதை அடிச்சுக்க எதுனாலையும் முடியாது.
நான் திருச்சி, என் சொந்த ஊர். இங்கே எதுக்கு வரேன்னா எஸ்பெஷலி இந்த முறுக்குக்காக தான் வருவேன். எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா, நான் நிறையா தடவை இந்த முறுக்கு சாப்பிட்டனால எஸ்பெஷலி இந்த தீபாவளிக்கு வாங்குறதுக்குன்னே இங்கே வந்திருக்கேன். வாங்கிட்டு போய் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கவே இங்கே வந்து ஸ்பெஷலாக வந்திருக்கேன். ஆக்சுவலாக அவ்வளோ முறுக்கு எவ்வளோ டேஸ்ட்டுனா சொல்லவே முடியாது.
என்னதான் நட்சத்திர உணவகத்தில் விதவிதமான பதார்த்தங்களை சுவைத்தாலும் வீட்டில் அம்மாவின் கையில் கிடைக்கும் ஒரு பிடி சோற்றுக்கு இணையாகுமா என்பதை நினைவுபடுத்துகிறது இந்த மணப்பாறை கை முறுக்கு.
பட்டாசு இல்லாத தீபாவளியும் இல்லை, பலகாரம் இல்லாத பண்டிகையும் இல்லை. அதுபோல் என்னதான் இந்த காலகட்டத்தில் விதவிதமாக பெயரை சொல்ல முடியாத அளவிற்கு பலகாரங்கள் வந்தாலும் தமிழருடைய பாரம்பரியமான முறுக்கு, அதிரசம் உள்ளிட்டவைகள் இன்னும் வந்து தமிழுடைய நெஞ்சை விட்டு மாறாமல் இருக்கிறது. இதே போல் வட நாடுகளும் இதனுடைய பாரம்பரியமானது மாறாமல் சுவை மாறாமலும் இந்த பகுதி மக்கள் தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தீபாவளிக்கும் முதலிடம் பிடித்திருக்கிறது மணப்பாறை முறுக்கு என்று சொல்லலாம். நியூஸ் செவன் செய்திகளுக்காக ஒளிபுர சுரேஸ்வரன், மணப்பாறையிலிருந்து அருண்குமார்.